நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஜாமீன்ல வந்த அரவிந்த் கெஜ்ரிவால ஜெயில தூக்கி போட்ட நீதிமன்றம், அழியும் ஆம் ஆத்மி பார்ட்டி. எந்த நீதிமன்றமானது ஜாமீன்ல விட்டது, எதனால ஜாமீன்ல விட்டது, பிறகு எந்த நீதிமன்றமானது ஜாமீனை ரத்து பண்ணி மீண்டும் ஜெயில தூக்கி போட்டது, எப்படி ஆம் ஆத்மி பார்ட்டியானது அழிகிறது, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவா பார்த்துடலாங்க. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சவால் இருக்கோ இல்லையோ, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிகப்பெரிய சவால்லாம் இருக்குதுங்க. அந்த சவால்லாம் எப்படி சமாளிக்க போறாரு, அதன் மூலமாக அழியும் நிலையில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி பார்ட்டியை எப்படி காப்பாற்ற போறாரு, இதெல்லாம் இந்த வீடியோல விரிவா பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு இப்பதான் வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையினால் அதிரடியாக கைது செய்யப்படுகின்றார். திகார் சிறையில் உடனடியாக அடைக்கப்படுகின்றார். ஆனா அவருடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணல. திகார் சிறையில் இருந்து இன்னைக்கும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார் நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். ஜாமீன்ல வெளியே வந்துடணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதற்காக நிறைய மனுக்கள்லாம் போடுறாரு. என்னுடைய கைதே வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றமானது உன்னுடைய கைது சட்டவிரோதமா அல்லது வந்து சட்டப்படி தான் கைது செய்யப்பட்டிருக்குதா என்ற விஷயம் எல்லாம் பிறகு பாத்துக்கலாம், நீங்க ஜாமீன் கேக்குறீங்கன்னா கீழமை நீதிமன்றத்திலே போய் ஜாமீன் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கீழமை நீதிமன்றமானது ஜாமீன் கொடுக்கல. அதற்குள்ளாக நாடாளுமன்ற தேர்தலானது வந்து விடுகிறது. பிறகு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு இடைக்கால நிவாரணம் வேண்டும், அதனால உச்ச நீதிமன்றமானது எனக்கு ஜாமீன் வழங்கி என்னை வெளியே விடணும், ஏன்பா அப்படின்னு கேட்கும்போது, நான் தாங்க ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய தலைவர், நான் தானே போய் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும், ரெண்டாவது கொள்கை விளக்கமா இருந்தாலும் பிரச்சாரமா இருந்தாலும் நான் தானே பண்ணணும், கட்சி தலைவர் இல்லாம எங்க கட்சிக்காரங்க எப்படிங்க தேர்தலை சந்திப்பாங்க, அதனால எனக்கு ஜாமீன் வேணுங்க. ஏங்க நம்ம இந்தியாவில் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் கமிஷன் ஆனது எதிர்கட்சிகளுக்கான வாய்ப்பை முழுமையா தருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்ன உள்ள தூக்கி போட்டு டெல்லியை ஒட்டுமொத்தமா கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறாங்க. எனக்கான வாய்ப்பு எங்க இருக்கிறது, இதுவா ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன் அப்படின்னு சொல்ல, திடீர்னு மே மாசம் 10ஆம் தேதி எலெக்ஷனுக்காக உச்ச நீதிமன்றமானது நிபந்தனை ஜாமீனை நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்து வெளியே விடுது. அப்படி வெளியே வருகின்ற போது இந்த வழக்கு தொடர்பாக நீ வெளியே பேசவே கூடாது பாத்துக்க அப்படின்னு சொல்லிவிட்டு அனுப்புறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் வெளியே வராரு. ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் வெளியே இருந்த அவரு மீண்டும் ஒரு வார காலம் எனக்கு ஜாமீன் நீட்டிக்கணும், ஏன் நீட்டிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு உடல்நிலை சரியில்லைங்க, என் உடலை முழுமையாக பரிசோதிக்கணும், அதற்காக ஒரு வார காலம் எனக்கு ஜாமீன் வேணுமே, நீட்டிச்சு கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிவிட்டு கோடை அமர்வுல போய் முறையிடுறாரு அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனா கோடை விடுமுறை கால அமர்வானது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனுவை ரத்து பண்ணிட்டு, யாப்பா எந்த நீதிமன்றமானது உனக்கு ஜாமீன் வழங்கிச்சோ அங்கேயே போய் முறையிடலாமே அப்படின்னு சொல்லும் போது அங்க போய் முறையிடுகின்றாரு. ஆனா அங்க இருக்கிற நீதிமன்றமானது, இந்த பாருங்க சாமி, உனக்கு ஜாமீன்லாம் வழங்க முடியாது, கிட்டத்தட்ட நாங்க 21 நாட்களுக்கு மேலாக உனக்கு ஜாமீன் வழங்கணும், அந்த தருணமெல்லாம் நீ உடலை பரிசோதிக்காம பிரச்சாரம் பண்ண, அதுக்கான ஆதாரமாக அமலாக்கத்துறையானது நிறைய எவிடன்ஸ் கொடுத்தாச்சு, அதனால நீ திகார் சிறைக்கு போ, நீ ஜாமீன் கேட்பது சரியா தவறா என்று சொல்லிட்டு நாங்க 5ஆம் தேதி, அதாவது ஜூன் 5ஆம் தேதி ஜாமீன் வழங்கணுமா இல்லையா என்ற தீர்ப்பு வழங்குறோம், உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் திகார் சிறைக்கு போயிட்டாரு ஜூன் 2ஆம் தேதி. அப்படி போனவர் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற காவலானது இந்த மாதம் 20ஆம் தேதி முடிவடைகிறது. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்காரு. அப்படி ஜாமீன் கேட்டுக்கொண்டு இருக்கின்ற அந்த தருணத்துல அவருடைய நீதிமன்ற காவலை ஜூலை 3ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கிறது டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம். உடனடியாக நான் ஜாமீன் கேட்டனுங்களே என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது உடனடியாக ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தரப்பு வாதத்தை கேட்டுட்டு உடனடியாக ஜாமீன் வழங்கி விடுகிறது. அப்படி என்ன அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய வாதத்தை வச்சாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, எனக்கு ஜாமீன் வேணும், ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் என் மீது பொய் வழக்கு போட்டிருக்காங்க. எப்படி பொய் வழக்குங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, சிபிஐ இருந்தாலும் சரி அமலாக்கத்துறையா இருந்தாலும் சரி, ஆனா ஒரு சில நிறுவனங்களுக்கு சார்பாக மதுபான கொள்கையை வரையறுத்துட்டோம், அதுல இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டிருக்காங்க, அந்த நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் குறிப்பிட்ட நபர்களுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையும் சிபிஐயும் சில பேரை வந்து பாத்தீங்கன்னா கைது செய்திருக்காங்க. அவங்கெல்லாம் எங்க கட்சிக்காரங்க. அவங்க மீது எஃப்ஐஆர் பதிகின்ற பொழுது இந்த வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவாலை சேர்க்கவும் இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லவே இல்லை, அதே மாதிரி எஃப்ஐஆர்ல அவருடைய பெயரும் இடம்பெறல. ஆனா திடீர்னு ஒரு குறிப்பிட்ட காலம் தவிர்த்து அவசர அவசரமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்றாங்க. அதற்கு பிறகு இவர் மீது என்னடா வழக்கு போடலான்னு பார்த்தா, ஆடா மதுபான கொள்கை வரையறையில நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தான் முக்கிய புள்ளி. அவர் தானே கட்சி தலைவர், அவர் தானே முதலமைச்சர், அமைச்சர்கள் மட்டுமே இந்த கொள்கையை வரையறுத்து ஒரு சில நிறுவனங்களுக்கு சார்பாக அதை தந்திருப்பாங்களா? அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியாம இந்த மதுபான கொள்கையை வகுத்திருக்க முடியாது, அதனால அவரை கைது செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கைது பண்ணிட்டாங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் கூட இருக்கிறவங்க தப்பு பண்ணாங்கன்னா அதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலும் தப்பு பண்ணிருப்பாங்களா? அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் கூட இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த மதுபான கொள்கை முறைகேடன் மூலமாக சில நிறுவனங்களிடத்தில் இருந்து பணம் பெற்றிருக்காங்க. அந்த பணத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்டே தான் கொடுத்திருக்காங்க. அதை தான் கோவானுடைய சட்டமன்ற தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் செலவு பண்ணாரு அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லி நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டாங்க. ஆனா ஒண்ணு பாருங்க, அமலாக்கத்துறை சொல்லிச்சு, இந்த மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல பணம் பெற்றாங்க இல்லையா, அப்படி பணம் பெற்றவருடைய வீடுலாம் போய் சோதனை பண்ணோம், அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுலாம் சோதனை பண்ணோம், உடனடியாக முறைகேடுல பெற்ற பணத்தை நாங்க அதிரடியாக கைப்பற்றி விட்டோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லிச்சு. இப்படி ரெய்டு நடத்தி பணத்தை தான் அவங்க கைப்பற்றி விட்டார்களே, எங்க கிட்ட தான் பணமே இல்லையே, எப்படிங்க போய் நாங்க கோவாவுடைய சட்டமன்ற தேர்தலில் இதெல்லாம் செலவழிச்சிருப்போம்? அதனால அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் பொய் தான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் குற்றம் செய்திருப்பதற்கான எந்த ஆதாரத்தையும் மார்ச் 21ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணவே இல்லை. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர், அவர் குற்றவாளி கிடையாது. இப்படி குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபர் ஒட்டுமொத்தமா ஜெயிலில் இருக்கணுமா? முதல்ல எஃப்ஐஆர்ல பேர் இல்ல, பின்னாடி பேரை சேர்க்கிறாங்க, அவன் வந்து பணம் கொடுத்துட்டான், இவன் வந்து பணம் கொடுத்துட்டான்னு சொல்லிவிட்டு யார் யாருடனோ தொடர்பு படுத்துறாங்க. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சிறையில் இருப்பது சரியானதாக இருக்காது, குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, ஆதாரங்களை கொடுக்கல, ஜாமீன் கொடுங்க அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தரப்பு வழக்கறிஞர் அவர்கள் ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்துல வாதாடுறாரு. உடனடியாக ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்துடைய நீதியரசர் அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, என்னங்க நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சகாக்களிடமிருந்து பணம் பெற்றதாக சொன்னீங்க, ஆனா முழுமையாக அவர்கிட்ட இருந்து மொத்த பணத்தையும் நீங்க கைப்பற்றினீங்களா? அப்படி கைப்பற்றினீர்கள் என்றால் அந்த பணம் எங்க, அதற்கான கணக்கு வழக்கு எங்க? இரண்டாவது, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தப்பு பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான ஆதாரம் எங்க? சரிங்க, ஆதாரத்தை திரட்டுவதற்கு எங்களுக்கு நேரமாகும், முழு பணத்தையும் கண்டுபிடிப்பதற்கு நேரமாகும்னா எவ்வளவு காலத்துல இதெல்லாம் நீங்க செஞ்சு முடிப்பீங்க? நாங்க எவ்வளோ கால அளவு கொடுத்தோம், அந்த நேரமெல்லாம் நீங்க சும்மா இருந்துட்டு இந்த ஆளு குற்றவாளி என்ற ஒரே போர்வையில உள்ளவே வச்சிருக்கலாமா? நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது குற்றவாளி என்று நிரூபிக்காதவரை சிறையில வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே, அதனால குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபரை நாங்க ஜாமீன்ல விடுவிக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் இல்லாம நீதியரசரை பொறுத்த வரைக்கும் 100 குற்றவாளி தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி வந்து பாத்தீங்கன்னா தண்டிக்கப்படக்கூடாது. பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறாரு. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர், அமலாக்கத்துறையோ சிபிஐயோ வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எதிரான ஆதாரங்களை கொடுக்கல அப்படின்னு ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது ஜாமீன்ல விட்டுடுச்சு. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ எதிர்ப்பு தெரிவித்தும் ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது ஜாமீன்ல விட்டுடுச்சு.
ஆனா அசராத அமலாக்கத்துறையானது டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு வராங்க. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஜாமீன்ல விட்டது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய கோடைக்கால அமர்வுல நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஜாமீன்ல விட்டாங்க. அந்த ஜாமீனை நிறுத்தி வைக்கணுங்க, எங்களுடைய மனுவை அவசர வழக்கா எடுத்துக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றத்துல போய் முறையிடுறாங்க. உடனடியாக டெல்லி உயர்நீதிமன்றமானது உங்க மனுவை நாங்க அவசர வழக்கா எடுத்துக்கொள்ள மாட்டோம், ஆனா உங்க மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுகின்ற வரையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீனாக நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கோடைக்கால அமர்வு நீதிமன்றமானது சொல்லிடுச்சு. என்னப்பா, ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்துல எவ்வளவோ அமலாக்கத்துறை சொன்ன பிறகும் அவரை ஜாமீன் விட்டுடுச்சு. ஆனா டெல்லி உயர்நீதிமன்றமானது அமலாக்கத்துறையுடைய வாதத்தை ஏற்று அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனை ரத்து பண்ணிருக்குது. இதுல ஏதாவது அரசியல் தலையீடு இருக்குமோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறையுடைய வாதத்தை டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது கேட்கவே இல்லை. அதனால்தான் உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வந்து, ஐயா நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வாதத்தை மட்டுமே வந்து ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் கேட்டுச்சு, ஆனா அமலாக்கத்துறையுடைய வாதத்தை கேட்கணுமா இல்லையா? ஏங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கருத்தை மட்டும் கேட்டுட்டு ஜாமீன் வழங்கக்கூடாதுங்க, எங்களுடைய கருத்தும் கேளுங்க, எங்களுக்கு பதிலளிப்பதற்கு நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். ஆனா ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது, சிறப்பு நீதிமன்றமானது எங்களுக்கான நேரத்தை வழங்கல. அதனால எங்க கருத்தை கேட்டுட்டு அதற்கு பிறகு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு உயர் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையானது வாதிட்டது. இரு தரப்பு வாதத்தையும் கேட்டாதானுங்களே ஜாமீன் கொடுக்கலாமா இல்லையா என்று முடிவு பண்ணலாம். ஆனா ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது ஒரு தரப்பு வாதத்தை மட்டும்தான் கேட்டிருக்குது. அதனால ஜாமீனை நிறுத்தி வச்சு எங்களுடைய மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் டெல்லி உயர்நீதிமன்றமானது அவருடைய ஜாமீனை நிறுத்தி வைத்தாலும் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. அங்க போயிட்டு எனக்கு எதிராக குற்றச்சாட்டை மட்டுமே முன்வைக்கிறாங்களே கண்டி ஆதாரத்தை எதையும் நிரூபிக்கல. என்னிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பணம் எவ்வளவு, அந்த பணம் எங்க இருக்குது, முதல்ல காட்ட சொல்லுங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு பொய் குற்றச்சாட்டை வச்சு ஒரு அரசு கட்சியை அப்படியே முடக்கலான்னு பாக்குறீங்களா? இப்பவே என் கட்சியானது தலைமை இல்லாம தள்ளாடுது. டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா நீர் பற்றாக்குறை காரணமாக மக்கள் எல்லாம் போராட்டம் நடத்துறாங்க. அதனால பொய் குற்றச்சாட்டுல நான் மீண்டும் உள்ள இருப்பது சரி கிடையாது, அதனால ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல போய் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வாதாடி இருக்கிறாரு. இப்போ உச்ச நீதிமன்றமே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்கினா வெளியே வந்தா கூட அவரால் கட்சியை காப்பாற்ற முடியுமா அப்படின்னும் பொழுது நிச்சயமாக கட்சியை காப்பாற்ற முடியாது. காரணம் என்ன தெரியுமா? டெல்லி மக்கள் ஒட்டுமொத்தமாக அதிருப்தியில் இருக்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் மீது. ஏன் சொல்லுங்க? குடிநீர் பஞ்சம்தான்.
அண்டை மாநிலத்தை காரணம் காட்டிட்டு சொந்த மாநில மக்களுக்கு தண்ணி தரலன்னா எப்படி இருக்கும்? ஹரியானா அரசாங்கமானது ஒவ்வொரு நாளும் 613 மில்லியன் கேலன் லிட்டர் தண்ணி தரணுமா. ஆனா இன்னைக்கு ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் 513 மில்லியன் கேலன் தான் கொடுக்குதான் தண்ணியை. கிட்டத்தட்ட 100 மில்லியன் கேலன் வந்து தண்ணி குறைவா தருதான். அதனால 28 லட்சம் மக்கள் டெல்லியில பாதிப்படைகின்றார்களாம். ஸோ ஹரியானா அரசாங்கமானது உரிய தண்ணீரை தரகட்டும், நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் தண்ணி தரோம் அப்படின்னு ஆம் ஆத்மி பார்ட்டியானது சொல்லுது. அதுவும் இல்லாம மக்கள் குடிநீர் பஞ்சத்துல தள்ளாடி கொண்டிருக்கின்ற போது இந்த தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்கு, இந்த பற்றாக்குறையை ஈடு செய்வதற்கு வழிவகை செய்யாத ஆம் ஆத்மி பார்ட்டி பெண் அமைச்சர் அதிஷி வந்து பாத்தீங்கன்னா ஹரியானா அரசாங்கத்தை எதிர்த்து உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. எப்போது ஹரியானா அரசாங்கமானது ஒவ்வொரு முறையும் 613 மில்லியன் கேலன் லிட்டர் தண்ணியை தருதோ அது வரைக்கும் நான் போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருப்பேன், வேற வழியே கிடையாது, ரெண்டாவது நாள் போராட்டத்தை இன்னைக்கு நான் தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாதத்துல எத்தனை மில்லியன் கேலன் உங்களுக்கு தண்ணி தரணுமோ அதை விட கூடுதலா கொடுத்துருக்கோமா கம்மியா கொடுத்துருக்கோமா பாருங்க. கூடுதலா கொடுத்துருக்கோம்னா மீண்டும் எப்படி தண்ணி கேட்பீங்க? அதாவது ஒவ்வொரு நாளும் 613 மில்லியன் கேலன் லிட்டர் தண்ணி தரணும், ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இது வரைக்கும் நீங்க எவ்வளவு ஒரு மாதத்துக்கு வாங்க வேண்டுமோ அதை விட அரை மடங்கு அதிகமாக வாங்கிருக்கீங்க. நாங்கள் 1.5 மடங்கு கொடுத்துருக்கோம். அந்த 1.5 மடங்கை ஈடு செய்வதற்கு நாங்கள் 100 மில்லியன் கேலன் அப்பப்போது குறைச்சிக்கிட்டே வரோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி வாங்கி வீணா செலவு செஞ்சுவிட்டு, அதோட பல கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை தவறாக பயன்படுத்திட்டு, அதே மாதிரி டேங்கர் லாரிகளுக்கு நாங்கள் கொடுக்கின்ற தண்ணியே கொடுத்து மாஃபியா கும்பல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டுட்டு நாங்கள் தண்ணி தரலன்னு சொல்றீங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானா அரசாங்கமானது தண்ணி அதிகமாக கொடுத்துருக்குமா கம்மியாக கொடுத்துருக்குமா மொத்தமாக கணக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடம் பிடிக்கிறாங்க. பற்றாக்குறை ஈடு செய்வதற்கு பக்கத்து மாநிலத்தை நாடலாம், இல்லை டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் எங்க இருக்குதோ அங்கிருந்து தண்ணி எடுத்து வந்து கொடுக்கலாம். ஆனா இந்த பற்றாக்குறையை சரி செய்யாம கையில காசு இல்லாம தள்ளாடிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமை தொகையாக, கல்வி கற்கின்ற பெண்களுக்கு உரிமை தொகையாக 1000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னாங்களாம். அந்த திட்டம் வேற தொடங்காம இருக்குதான். ரெண்டாவது, அங்க மேயர் யார் என்பதை தேர்ந்தெடுக்கணும். அவங்க கட்சி சார்பாக உள்துறை செயலாளரும் முதலமைச்சரும் கூடிதான் அதை முடிவெடுக்கணும். இன்னும் டெல்லி மேயர் யார் என்பது முடிவு செய்யாம இருக்குது. அதையும் தாண்டி ஆம் ஆத்மி பார்ட்டி ஊழலுக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி. ஆனா நான் ஊழல் செய்யல அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் நற்பெயரை அந்த கட்சிக்கு மீண்டும் கூட்டுவிட்டு வரணும். அப்பதான் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாசமானது சட்டமன்ற தேர்தலானது நடக்குது. 2 முறை வெற்றி பெற்ற ஆம் ஆத்மி பார்ட்டியானது மூன்றாவது முறை வெற்றி பெற வேண்டும் என்றால் ஊழல் இல்லாத கட்சி தான், ஊழலுக்கு எதிரான கட்சி தான், அபாண்டமா பழி சுமத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஊழல் இல்லாத கட்சி என்று நிரூபிக்க வேண்டும். மீண்டும் மக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால். அது முடியுமா என்றால் நிச்சயமாக முடிய வாய்ப்பில்லை. ஏன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக 3 தேர்தலிலும் பாஜக 7-7 தொகுதிகளை அதிரடியாக கைப்பற்றி விட்டது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் ஆம் ஆத்மி பார்ட்டியானது தனித்து நின்னுது, காங்கிரஸ் கூட்டணி இல்லை. ஆனா இந்த முறை கூட்டணி போட்டும் ஆம் ஆத்மி கட்சியானது 7 நாடாளுமன்ற தொகுதிகளும் இழந்து விட்டது. அதனால அந்த கட்சிக்கு செல்வாக்கு கிடையாது. கூட்டணியுடன் நின்ற பிறகும் வெற்றி பெறவில்லை என்றால் அந்த கட்சி அழிஞ்சுதானே போச்சு. ஸோ இந்த அழிவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக தான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஓடி போய் ஜாமீன் கேட்டிருக்காரு. ஆனா வெளியே வந்தாலும் எந்தெந்த பிரச்சனையை தீர்ப்பாரு. அதனால நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இமேஜ் டேமேஜ். அதனால அந்த கட்சியானது கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வரும் நிலையில அடுத்தடுத்த முன்னணி தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் அழிக்கமாக்கி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஊழலுக்கு எதிராக வந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக நாசம் பண்ணிட்டு இன்னைக்கு இந்தியாவில் அடையாளம் இல்லாம அழிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பஞ்சாபிலும் எதிரொலித்தது. காங்கிரஸ் மீண்டும் அந்த இடத்துல வெற்றியை பெற்றது. ஸோ ஆக மொத்தத்தில் ஆம் ஆத்மி பார்ட்டி அழிவின் விளிம்பில் எப்படி காப்பாற்ற போறான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.